என் பெயர் புஷ்பா. நான் ரொம்ப அழகாக இருந்தேன். எனக்கு வயது 20. நான் வீட்டில் தனியாக வசித்து வந்தேன். என்னுடன் எங்கள் வேலைக்காரனும் இருந்தான். அவனுக்கு வயது 35. ஆனால் நான் அவனை நோக்கி ஈர்க்கப்பட்டு வந்தேன். அவனின் கட்டிய உடலை பார்த்தால் எனக்கு மயக்கம் வந்துவிடும். அவனை நான் கவர்ந்து இழுக்க முயற்சிக்காதது இல்லை. சிறிய ஆடைகளை அணிந்து அவனுக்கு முன்னாலும் பின்னாலும் நடந்து கொண்டிருந்தேன். ஆனால் அவன் என்னை ஸ்பெஷலாக கவனிக்கவே இல்லை. ஒரு நாள் இரவு நான் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தபோது அவன் திடீரென என் அறைக்குள் வந்தான். அவன் மெதுவாக என்னை நெருங்கினான். நான் கண் விழித்தபோது அவன் அறையிலிருந்து வெளியே சென்றதை பார்த்தேன். காலையில் என் கண் விழித்ததும் அறையிலிருந்து வெளியே வந்தேன். 35 வயது வேலைக்காரன் ராகுல் சமையலறையில் காலை உணவை தயாரித்துக் கொண்டிருந்தான். அவனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அமைதியின்மை ஏற்படும். அவன் ஒரு சாதாரண மனிதன். மிகவும் கடினமாக தன் வேலையை செய்து வேலை முடிந்ததும் தன் அறைக்குள் சென்று விடுவான். ஆனால் என் மனம் அவனை நோக்கி தொடர்ந்து ஈர்க்கப்பட்டுக் கொண்டிருந்தது. நான் 20 வயது இளம்பெண், அழகியும் மாடனாகவும் இருந்தேன். இந்த வீட்டில் அவனுடன் தனியாக வசித்து வந்தேன். நான் நவீனமான திறந்த ஆடைகளை அணிந்து கொள்வேன். அவனுடைய இடத்தில் வேறு யாராவது இருந்திருந்தால் இதுவரை அவன் என்னை விரும்பியிருப்பான். ஆனால் இந்த வேலைக்காரன் என்னை பார்க்க கூட செய்யவில்லை. இதுதான் என்னை அதிகமாக பாதித்தது. அந்த நேரத்திலும் நான் திறந்த ஆடையில்தான் இருந்தேன். எனது ஆடைகளை மாற்றாமல் சமையலறைக்குள் நுழைந்தேன். நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவன் என்னை கவனிக்கவே இல்லை. இந்த பெரிய வீட்டில் நானும் அவனும் தவிர வேறு யாரும் இல்லை. எங்கள் அம்மா 7 வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார்கள். அப்பா சில நாட்களுக்கு முன்பு மலேசியா சென்று விட்டார்கள். செல்லும் முன் எங்கள் அப்பா இந்த 35 வயது மனிதனை வேலைக்காரனாக வீட்டில் வைத்திருந்தார். நான் முழு நாளும் அவனுடன் தனியாக இருப்பேன். சில நாட்கள் கழித்து அவன் என் அருகில் இருப்பதால் நான் அவனை நோக்கி மேலும் ஈர்க்கப்பட்டேன். என்னை போன்ற அழகிய இளம்பெண்ணை தனியாக பார்த்தும் அவன் கவனிக்கவில்லை. நான் அவனை கவர்ந்திருக்க எவ்வளவோ முயற்சிகள் செய்தேன். நான் அவனை தடுத்து நிறுத்தினேன்.
ஒவ்வொரு முற.
உனக்கு வேலை செய்யும்போது ஏதாவது சிரமம் இருக்கா? நீ தனியாகவே இருந்தால் நான் வேறு யாரையாவது வேலைக்கு அமர்த்தலாம் என்றேன். அவனை பேச வைக்கவே இந்த கேள்வியை கேட்டேன். அவன் கைகளை கட்டிக்கொண்டு தலையை குனிந்தவாறு என் முன் நின்றான். எனக்கு அதிக வேலை இல்லை. வேறு யாரையும் வேலைக்கு வைக்க முடியாது.
உங்கள் தந்தை வெளியூர் செல்லும் முன் குறிப்பாக சொல்லிவிட்டார்கள் என்றான். அவன் பதில் என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஒரு விஷயம் என்னை இன்னும் குழப்புகிறது. என் குழப்பத்தை நீ தீர்க்க முடியுமா என்று கேட்டேன். அவன் கேள்வி நிறைந்த பார்வையுடன் என்னை பார்த்தான். நான் தொடர்ந்தேன். என் அப்பா எனக்கு எப்போதும் சுதந்திரமான வாழ்க்கையை கொடுத்துள்ளார். ஆனால் இத்தனை சுதந்திரம் என்று நான் கனவில் கூட நினைத்ததில்லை. என்னைப் போன்ற இளம்பெண்ணை இந்த வீட்டில் உன்னுடன் தனியாக விட்டுச் சென்றிருக்கிறார்கள். எங்கள் அப்பா எந்த வேலைக்காரனிடமும் நம்பிக்கை வைத்ததில்லை. உன்னிடம் என்ன தனிச்சிறப்பு இருக்கிறது என்றேன். அவன் சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு கடுமையான குரலில், இதை குறித்து உங்கள் தந்தையிடமே கேட்க வேண்டும். என் வேலை உங்களையும் இந்த வீட்டையும் பாதுகாப்பதுதான் என்றான். அவன் வெளியேற முயற்சித்தான். திடீரென்று நான் கத்தினேன். உன் மேல் பல புகார்கள் இருக்கின்றன. என் வார்த்தைகளால் அவன் குழப்பமடைந்தான். என்ன புகார் என்று கவலையுடன் கேட்டான். இந்த வீட்டில் இரவு நேரங்களில் எனக்கு பயமாக இருக்கிறது. நீ வேலை முடிந்ததும் உன் அறைக்குள் போய்விடுகிறாய். நான் இனி தனியாக இருக்க முடியாது என்றேன். என் பரிந்துரையை கேட்ட அவன் யோசனையில் ஆழ்ந்தான். நான் வேண்டுமென்றே அவனை அறையில் நீண்ட நேரம் தடுத்து வைத்தேன். ஆனால் அவன் இறுதியில், இந்த விஷயத்தை உங்கள் தந்தையிடம் சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு விரைவாக வெளியேறினான். நான் அப்படியே உட்கார்ந்து போனேன். அந்த மனிதன் தோற்றத்தில் தெரிந்தது போல இல்லை. என் எண்ணங்களில் மூழ்கினேன். தொடர்ச்சி இருந்தால் மீதியையும் இதே மாதிரி சரியாக பங்க்சுவேட் செய்து தரலாம்.